நிறைய பேருக்கு இங்கே டைம் கிடையாது. நிறைய பேர் ஆஃபீஸ் போகிறது வர்றது, இதில் டைம் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம கேர் பண்ணுறது கிடையாது. மெயின் வந்து நம்மளை நாம் லவ் பண்ணாதான் நம்மளுடைய ஆர்கன்ஸ் வந்து நம்மளை லவ் பண்ணும். அந்த ரைஸ் மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அப்படி. அதே மாதிரி மில்க்கு, ஃப்ரெஷ் மில்க்கு, நீங்கள் அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற மில்க்கு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ்க்கு வந்து கிளென்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். லைக் கொஞ்சம் வாட்டரியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காக போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைட்டனாக இருக்கும் யூஸ் பண்ணும்போது. இவங்களுடைய ஸ்கின் டோனுக்கு எப்படி மேக்கப் பண்ணலாம், என்ன மாதிரி மெத்தட்ஸ் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்களுடைய ஸ்கின் ஃபஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Rani Online வியூவர்ஸ்க்கு வணக்கம். I am Prashanthi. Skin தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. Because skin is very important. நமக்கு வந்து நம்ம யார்கிட்டயாவது பேசும்போது நம்மளை அப்சர்வ் பண்ணுறது ஃபஸ்ட் நம்ம ஸ்கின்னை தான் பார்ப்பாங்க. உங்கள் ஸ்கின்க்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ க்ளோவாக இருக்கீங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ ஷைனாக இருக்கீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஓ பரவாயில்லையே, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நம்மளை நாம் லவ் பண்ணும்போது தான் ஸ்கின்ல வந்து நல்லா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இவங்களுடைய ஸ்கின் டோனுக்கு எப்படி மேக்கப் பண்ணலாம், என்ன மாதிரி மெத்தட்ஸ் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இவங்களுக்கு ஸ்கின்ல வந்து நிறைய பிம்பிள்ஸ், டார்க் மார்க்ஸ் இருக்கு. இதை கவர் பண்ணி இப்போ இது எப்படி வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு லுக் மேக்கப் கொடுக்கலான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்கு ஒரு லைட்டாக மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணி, ஃபேஷியல் ஹேர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இவங்களுக்கு பிம்பிள் வந்து கொஞ்சம் ட்ரை இருக்குது, கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது. அது எல்லாமே டேமேஜ் ஆகாத அளவுக்கு நம்ம எப்படி வந்து ஒரு ரேசர் யூஸ் பண்ணி அந்த ஃபேஷியல் ஹேர் ரிமூவ் பண்ணி இப்போ வந்து மேக்கப் போவோம். இது ஃபஸ்ட்டு வந்து மாய்ஸ்சரைசர் எடுத்திருக்கேன். மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணலாம். லைக் ஃப்ரெஷ்ஷான ரேசர் எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த ரேசர் வச்சு எப்படி எடுக்கலாம் ஃபேஷியல் ஹேர்ஸ் வைப் பண்ணிக்கலாம். இது வந்து டோனர், சிடிஎம் ப்ராசஸ் வந்து பண்ணணும் இல்லையா, அதனால வந்து டோனர் எடுத்திருக்கோம். மாய்ஸ்சரைசர் போட்டு இது பண்ணிட்டோம். இப்போ வந்து டோனர், ப்ரைமர் யூஸ் பண்ணுவோம். இவங்களுக்கு வந்துட்டு நிறைய ஓப்பன் போர்ஸ் அப்புறம் ஆக்னி இருக்கிறதுனால இது நம்ம போடுவோம்.
அவங்களுக்கு வந்து நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, டார்க்காக இருக்குது. அதுக்கு வந்து கரெக்டர் போடணும். ஆரஞ்சு கரெக்டர் யாருக்கு போடலான்னா இந்த மாதிரி டார்க் டார்க் பிம்பிள் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். மற்றபடி இந்த கலர் வந்து யூஸ் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பாயில்ஸ் பபிள்ஸ் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி தான் யூஸ் பண்ணணும். இவங்களுக்கு ரொம்ப டார்க் இருக்கிறதுனால நான் ஆரஞ்சு கரெக்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கன்சீலர் அப்ளை பண்ணலாம். ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணலாம். லூஸ் பவுடர் அப்ளை பண்ணிக்கலாம். செட்டிங் ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம். கண் க்ளோஸ் பண்ணி ஐப்ரோ ஷேப் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஐ ஷேடோ எப்படி போடுவோம்னு பார்ப்போம். லைட்டாக தான் போடுறோம். இப்போ நம்ம வந்து லைனர் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். காஜல் அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். லிப்ஸ்டிக் ஷேட் பார்ப்போம் வாங்க. உங்களுக்கு மேக்கப் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் இவங்களுடைய ஸ்கின் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இன்னைக்கு சலூனுக்கு போக முடியாமல் நிறைய பேர் வீட்டில இருந்தே ஹோம் ரெமடிஸ் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் இப்போ ஒரு சில டிப்ஸ் கொடுக்க போகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா என்ஹான்ஸ்டாக நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கான நான் டிப்ஸ் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சிம்பிளான ஒரு டிப் சொல்கிறேன். அந்த டிப் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரேடியண்ட்டாக நல்லா க்ளோயிங்காக ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ரொட்டீனாக யூஸ் பண்ணுற கீ இருக்கு இல்லையா, அதாவது கீ அப்படிங்கிறது வந்து ஒரிஜினல் கீ இருக்கணும். லைக் வந்து கொஞ்சம் ஒரு பிராண்டடான கீ வாங்கி நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி கீ எடுத்து ஜஸ்ட் வந்து கையில் வந்து போட்டுட்டு நல்லா ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு, இது மோஸ்ட் யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடாது. Because வந்து ஆயில் போயிட்டு ரொம்ப ட்ரை ஆக்கி விடும்.
கீ வந்து உங்களை ரொம்ப ட்ரை ஆக்கி விடும். நார்மலாக நான் எல்லா ட்ரை இல்லாமல் நார்மலாக இருக்கிற ஸ்கின்ஸ்க்கு வந்து இது யூஸ் பண்ணுங்களாம். யூஸ் பண்ணும்போது நீங்கள் இதை நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் மாதிரி கொடுக்கணும். லைக் ஸ்க்ரப் மாதிரியும் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் ஃபுல்லாக வந்து மசாஜ் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா, கொடுத்துட்டு இது வாஷ் பண்ணுறதுக்கு ஆயிலியாக இருக்கும். எப்படி மேம் இது வாஷ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் வந்து நீங்கள் நார்மலாக வார்ம் வாட்டர் இருக்கும் இல்லையா, நார்மலான வாட்டரில் லைக் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடணும். நீங்கள் உங்களுக்கு ஆயிலியாக இருக்கும் ஸ்கின் வந்து அந்த டே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆயிலியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த வார்ம் வாட்டரில் ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. எதுவுமே யூஸ் பண்ணாமல் நார்மலாக அப்படியே விட்டுட்டீங்க. வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு வைப் ட்ரை டிஷ்யூ ஆர் ஏதாவது வச்சு வைப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆயில் பேஸாக இருக்கும் அந்த டே. இது வந்து நீங்கள் வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணலாம். வெளியில் போகும்போது எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இப்படி யூஸ் பண்ணால் எனக்கு ஸ்கின் வந்து கொஞ்சம் ஆயிலியாக தெரியுதுன்னா don't use. நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும்போது அந்த டே வந்து மார்னிங் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா வந்து உங்களுக்கு அந்த ஆயிலி இது மாதிரி இருக்கும். லைக் அப்படியே வந்து ரொட்டீனாக நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் நீங்கள் 100% பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து கீ வச்சு 100 டைம்ஸ் வந்து கோல்ட் வாட்டர் போட்டு எடுத்தாதான் அதில் தான் ரிசல்ட் வருதுன்னா 100% இல்லைங்க, அதுலேயும் வருது ரிசல்ட். லைக் இப்படி யூஸ் பண்ணாலும் ரிசல்ட் வருது. நீங்கள் இது யூஸ் பண்ணி பாருங்கள். லைக் டேரெக்டாகவே நீங்கள் கீ எடுத்து ஜஸ்ட் சும்மா வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுனாலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பட் இது 100% ஒன் டே யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த ஜஸ்ட் அன்றைக்கி கிளென்ஸ் மட்டும் தான் ஆகும் ஸ்கின். பட் எவ்ரிடே ஆர் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரொட்டீனாக யூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கின் வந்து நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் வந்து க்ளோயிங்காக ரேடியண்ட்டாக ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். அது இது மட்டுமே பண்ணால் போதாது, நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து இன்டேக்காக நீங்கள் ஜூஸஸ் லைக் வந்து நீங்கள் உங்களுக்கு உண்மையாகவே வந்து ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகணும், நல்லா க்ளோயிங்காக கிடைக்கணும், எனக்கு நல்லா வந்து ஸ்கின் பார்க்கும்போது ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக வெளியில் பார்த்த உடனே எனக்கு வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எவ்ரிடே இன்டேக் வந்து நீங்கள் நிறைய வந்து வாட்டர் எடுக்கணும், நிறைய வந்து கேரட் ஜூஸ் லைக் இந்த மாதிரி ஜூஸஸ் எல்லாம் வந்து நிறைய வந்து நீங்கள் ஆட் பண்ணி எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கின் வந்து நல்ல நல்லா வந்து உங்களுக்கு பேபி ஸ்கின் மாதிரி வந்து நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும். இன்டேக் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட். அதே மாதிரி ஃபேஸ்க்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது என்ன ப்ராடக்ட்ன்றது வீட்டில் நீங்கள் ஹோம் ரெமடியாக இருக்கட்டும், சும்மா வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு யூஸ் பண்ணணுமேன்றதுக்காக அதுக்காக வந்து ஒரு ஸ்பெண்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பை பண்ணி அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற ரைஸ் ஃப்ளார் எல்லார் வீட்லையுமே வச்சுருப்பீங்க. அதாவது ரைஸ் மாவு உங்களுக்கு கடையில் கிடைக்கும், நிறைய கடையிலுமே வந்து கிடைக்கும். அந்த ரைஸ் மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அப்படி. அதே மாதிரி மில்க்கு, ஃப்ரெஷ் மில்க்கு நீங்கள் அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற மில்க்கு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ்க்கு வந்து கிளென்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். லைக் கொஞ்சம் வாட்டரியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காக போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைட்டனாக இருக்கும் யூஸ் பண்ணும்போது. கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும்போது உங்களுக்கு கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அது அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes, like ஒரு 5 மினிட்ஸ், ஓகே, 5 மினிட்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் cooling water, over cooling water இல்லாமல் நார்மலாக மினிமமான நம்ம குடிக்கிற கூலிங் வாட்டர் இருக்கிற அந்த வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளென்ஸ் பண்ண அந்த சலூன் போய் கிளென்ஸ் பண்ண எஃபெக்ட் உங்களுக்கு வீட்டிலேயே கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து ஸ்க்ரப்க்கு வந்து என்ன யூஸ் பண்ணணும்னா, வீட்டில் யூஸ் பண்ணுற Bru coffee or whatever Nescafe, whatever coffee powder, அது with sugar and honey and lemon, இது எல்லாமே நாலுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்கிற அதை எடுத்து நல்லா அப்ளை பண்ணி ஒரு 3 to 5 minutes நீங்கள் ஜென்டில் ஸ்க்ரப் பண்ணி அதுவுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு லைட் கூலிங் இருக்கிற வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரீயாக விடணும். தென் மாஸ்க்கு, ஃபைனலாக மாஸ்க் வந்து பப்பாயா வித் ஹனி, இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து பப்பாயாவை நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹனி ஒரு 1 or 2 table spoon mix பண்ணிவிட்டு உங்களுக்கு மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுவுமே ஒரு 10 to 15 minutes விட்டு வாஷ் பண்ணி மைல்டாக ஜென்டிலாக நீங்கள் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டன் ஆகிருக்கும் ஸ்கின்னு. அப்போ நீங்கள் ஹாஷாக இல்லாமல் ரொம்ப ரப் பண்ணி எடுக்காமல் மைல்டாக வந்துட்டு இது பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஸ்கின் வந்து ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஒரு சலூன் போயிட்டு ஒரு ஃபேஷியல் பண்ண, ஒரு ஸ்கின் லைட்னிங் ஃபேஷியல் பண்ண உங்களுக்கு எஃபர்ட் வந்து வீட்டிலேயே கிடைக்கும். நீங்கள் எந்த ரெமடியை வந்து வீட்டிலிருந்தே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் then ரொம்ப டேமேஜ்டு ஸ்கின் இருக்குது அப்படின்னா ரொம்ப ஜென்டலாக பண்ணணும். டேமேஜ் ஸ்கின்ஸ்க்கு வந்து நீங்கள் ரொம்ப ஹார்டாக பண்ணும்போது ஸ்கின் ஓப்பன் போர்ஸ் ஆகும். அண்ட் then வந்து அது உங்களுக்கு கொஞ்சம் இச்சிங்ஸ் அண்ட் இரிட்டேஷன் இருக்கும். அது வந்து நீங்கள் கொஞ்சம் ஜென்டலாக பண்ணும்போது ரொம்ப அழகான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கிளென்ஸ் நீங்கள் பண்ணும்போது மைல்டாக வந்து அப்வர்ட்ஸில் பண்ணணும். நீங்கள் வந்துட்டு எப்படியாவது வந்து ஆப்போசிட் சர்க்கிள்ஸ் அப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு லைட் இரிட்டேஷன்ஸ் கிடைக்கும். அதனால அப்வர்ட்ஸில் பண்ணணும், ஸ்லோவாக மைல்டாக ஜென்டிலாக பண்ணணும். பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கின்னுடைய ரொம்ப அழகாக வந்துட்டு உங்களுக்கு அந்த கிளென்ஸ்லேயே தெரியும். ரைஸ் ஃப்ளவர் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்மளுக்கு எசென்ஷுவலாக கிடைக்கிற ஒரு திங் தான், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மில்க்குங்கிறது எல்லாருமே டெய்லி யூசஸ் நம்ம பண்ணுறது தான். அதனால வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது நல்லாவே டெய்லியே யூஸ் பண்ணலாம். இது அப்படி இல்லை உங்களுக்கு யாருக்குமே டைம் கிடைக்கல அப்படின்னும் போது வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணலாம், த்ரீஸ் யூஸ் பண்ணலாம். It's very good for skin. எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம். Thank you.